Mukkulathor சரியா இல்லை, குறிப்பாக சசிகலா அண்டு டிடிவி ஓபிஎஸ் இவருக்கெல்லாம் எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாருங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்காங்க.
ம்.
முதல் அதெல்லாம் சரி பண்ணிட்டு இவங்க வந்திருந்தாங்கன்னா சரியா இருக்கும். நயினார் நாகேந்திரன் தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல இருந்த அதிமுக முப்பது முப்பது சதவீதத்துல இருந்த அதிமுக இன்னைக்கு இருபது சதவீதமா ஆயிடுச்சுங்க. அதிமுக வந்து அவங்க ஒரு தனியா ஒரு கூட்டணி, கூட்டணிகளுக்குள் கூட்டணி அப்படின்னு ஒரு சூழ்நிலை.
ம்.
பிஜேபி தனியா ஒரு கூட்டணிகளுக்குள் கூட்டணி, அது வந்து டிடிவிக்கு, ஓபிஎஸ்க்கு, அதுக்கப்புறம் என்ன ஜான் பாண்டியனுக்கு, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா அதிமுகலேருந்து யாராவது பிரச்சாரம் பண்ணுவாங்களா?
ம்.
ஒன்று ரெண்டு பார்த்துக்கிட்டு இருந்த பிஜேபி நாற்பது ஐம்பது வாங்கிடுச்சுன்னா, ஸோ அதனால எடப்பாடி வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்காரே ஒழிய பிஜேபியுடைய சூழ்ச்சியை வந்து போய் கிட்டத்தட்ட போய் லாக் ஆயிட்டாரு அவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகக்கு நாளுக்கு நாள் ப்ளஸ் ஆகிட்டு இருக்கு, அவ்வளோதான். வெளியே ஒரு மீடியாவில் ஒரு டீம் வந்து என்ன பண்றாங்க, பயங்கரமா இருக்கு பிஜேபியும் ஏடிஎம்கே கூட்டணி.
ம். ம்.
ஆனா உள்ளுக்குள்ள பெரிய ஓட்டம் விழுந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
எடப்பாடி அவருக்கு சுயநலம் தான், பொதுச் செயலாளராக இருக்கணும், அது அதிமுக வேற யாரும் இருந்துடக்கூடாது செகண்ட் லைன்ல.
ம். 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 ம்.
அதனால தான் அந்த பயம் தான் ஓபிஎஸ் மேல பயம், டிடிவி மேல பயம், சசிகலா மேல பயம், வேற என்ன பயம் அவருக்கு?
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், அஇஅதிமுக மற்றும் பிஜேபி இடையிலான அந்த கூட்டணியில பல சலசலப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அஹ் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். நத்தம் விஸ்வநாதன் அவர்களுடைய பேச்சை வந்து அஹ் நாங்க எங்க கூட்டணியில வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். அஹ் அதிமுகவினுடைய தென் மாவட்டத்தினுடைய அந்த இருப்பு வந்து இந்த கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு பிறகு ஒரு கேள்விக்குறியானதை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப புவரான பெர்ஃபார்மன்ஸு. இப்போ கட உதாரணமா நம்ம ராமநாதபுரமா இருக்கட்டும், தேனியாக இருக்கட்டும், அதே போல அஹ், இது கன்னியாகுமரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு கீழே ரொம்ப நாம் தமிழருக்கும் பின்னாடி போன இடங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம்.
டெபாசிட் போயிடுச்சு.
எஸ், கன்னியாகுமரிலாம் டெபாசிட் போய் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில இருக்கிறாங்க. இப்போ இந்த மோ இவங்களும் தென் மாவட்டத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க. இப்போ டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், இந்த மோதலுக்கான காரணம் என்ன? அந்த பகுதி சார்ந்த அரசியல் ஏதேனும் இருக்கா?
இல்லை, நீங்கள் அதாவது ரொம்ப ஏர்லியராக பிஜேபி வந்து அதிமுகவை கொண்டாந்து கூட்டணிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு வளையத்தில் கொண்டாந்துருச்சு.
ம்.
காரணம் என்னன்னா, அதிமுக ரெண்டு மூணா பிரிஞ்சிருக்கு, அது நல்லாவே தெரியும் பிஜேபிக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள முக்குலத்தோர் சரியா இல்லை, குறிப்பாக சசிகலா அண்டு டிடிவி ஓபிஎஸ் இவர்களெல்லாம் எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாருங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்காங்க.
ம்.
முதல் அதெல்லாம் சரி பண்ணிட்டு இவங்க வந்திருந்தாங்கன்னா சரியா இருக்கும். அமித்ஷா ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்தார், ஒரே நாளில் உட்காந்து பேசுறேன்னு பேசிட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டாரு. அதில் என்ன ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, இன்டர்னல் பாலிடிக்ஸில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிட்டு போயிட்டார். இது எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஆஹா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு அவர், இல்லை இல்லை டிடிவியும் கிடையாது ஓபிஎஸும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் பிஜேபிக்கு இப்போ இப்போ தர்ம சங்கடமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே அவங்க அங்கே இருக்காங்க, பிஜேபி கூட்டணியில் அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ அவர் நயினார் நாகேந்திரன் தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதத்தில் இருந்த அதிமுக முப்பது முப்பது சதவீதத்தில் இருந்த அதிமுக இன்னைக்கு இருபது சதவீதமாக ஆயிடுச்சுங்க.
ம், ம்.
அந்த பத்து சதவீதம் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பத்து சதவீதம் கடுமையாக பாதிச்சிருச்சு. அதுக்கு காரணம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி அவங்களுடைய அந்த ஓட் பேங்க்கு அங்கே பிரியுது, அப்படியே பிரியுது. முக்குலத்தோர் ஓட் பேங்க் அப்படியே சுத்தமாக பிரியுது அதிமுக. ஸோ அதனால வேறு வழியே இல்லைங்க. நீங்கள் அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஈகோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருசாக அடி வாங்கிடும் அப்படின்னு அவர் இப்போ என்ன சொல்கிறாரு எடப்பாடி, இல்லை நீங்கள் அப்படின்னா நீங்கள் அவங்கள வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, நாங்கள் தென் மாவட்டங்களில் நாங்கள் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இல்லை, எங்களுக்கு கொங்கு மற்ற விஷயங்கள் நீங்கள் அங்கே சிவிஎஸ் சண்முகம் இருக்காரு, வட மாவட்டங்கள் இப்படி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரலாக பேசி முடிச்சிருக்கிறாங்க.
ம். ம், ம்.
இந்த குழப்பம் வந்து அதிமுகவில் பெரிய லெவலில் போயிடுச்சு.
ஓ!
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன், நீங்கள் வந்து உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, இவங்க எல்லாமே முக்குலத்தோர் தலைவர்களாக அங்கங்கே இருக்கிறாங்க.
ம். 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 ம், ம்.
புரியுதுங்களா? இப்படி ஒரு சூழ்நிலையில எடப்பாடி டக்குன்னு தென் மாவட்டங்களை கைகழுவி விட்டுட்டாருங்கிற ஒரு இமேஜ் ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி ஆயிடுச்சு அதிமுகக்குள்ளார. புரியுதுங்களா? ஏன்னா அதனாலதான் ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாம இருக்காரு. பாருங்க, தென் மாவட்டங்கள்ல ஒரு நிகழ்ச்சியிலே இல்லை பாருங்க, எலெக்ஷனுக்கு மட்டும் தான் போயிருக்காரு. நீங்க ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர்னா நீ என்ன போகணும்ல, நீங்க சேலத்துக்கு, ஆத்தூர், திருப்பி சென்னை, இதே டூர் அந்த சைடே போகலங்க.
ம், ம்.
ஒரு தூத்துக்குடி போறதா இருக்கட்டும், ஒரு கன்னியாகுமரியில் ஒரு நிகழ்ச்சி, இதெல்லாம் பண்ணாதானங்க அவர் வந்து கட்சியோடைய பொதுச்செயலாளர் அவரு.
ம், ம். ம், ம், ம்.
இந்த வருத்தம் அவங்களுக்கும் இருக்கும்ல, புரியுதுங்களா? ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, நீங்க எப்படி இருந்தாலும் தென் மாவட்டங்கள்ல இருக்க முக்குலத்தோர் உங்களுக்கு சரியா இருக்க மாட்டாங்க, அதை பேசாம நீங்க ஏன்னா கரெக்டாக பிஜேபி முக்குளத்தூர்ல உள்ள ஒருத்தரை தலைவராக போட்டிருக்கிறது, அது வந்து ஈஸியாக சரி அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
இது என்ன இது என்ன ஒரு இடையில ஒரு இடை செருகல்னா நல்லா பார்த்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அதிமுகலேருந்து வெளியே வர்றதுக்கு காரணமே ஓபிஎஸ் தான்.
ஓ! <chuckles>
புரியுதுங்களா?
ம்.
எப்போ இது ரெண்டா பிரியிற டைம்ல இவங்க ரெண்டு பேரும் இரட்டை தலைமை வந்துருச்சு, அதுல ஓபிஎஸ் வந்து நடந்துக்கிற முறையெல்லாம் சரியில்லைன்ட்டு தான் வெளியே வந்தார்.
ம், ம்.
அதுக்கு பிஜேபிக்கு வந்து இப்ப பாருங்க, அவரு ஓபிஎஸ் காப்பாத்துற நிலைமைக்கு வந்துட்டாரு. இப்ப நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனால் கூட்டணிகளுக்குள் கூட்டணி அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. அது மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும் அதிமுகவுக்கு. அதுதான் இப்ப தொண்டர்களுடைய வருத்தம்.
ம்.
அதாவதுங்க, நீங்க வந்து மேஜர் பார்ட்னர் பெரிய பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக. நீங்க அதிமுக பிரிச்சு கொடுத்தாதாங்க நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அதிமுகவோட எல்லாம் கூட்டணி, அது அமமுகவா இருக்கட்டும், ஓபிஎஸ் உடைய தனி கட்சியாகவே வைங்க, அதையும் எல்லாத்தையும் அப்படி பிரிச்சு கொடுத்தா தான் ஒரு தொண்டர்கள் மத்தியில ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வரும். அதிமுக வந்து அவங்க ஒரு தனியா ஒரு கூட்டணி, கூட்டணிகளுக்குள் கூட்டணி அப்படின்னு ஒரு சூழ்நிலை.
ம், ம்.
பிஜேபி தனியா ஒரு கூட்டணிகளுக்குள் கூட்டணி, அது வந்து டிடிவிக்கு, ஓபிஎஸ்க்கு, அதுக்கப்புறம் என்ன ஜான் பாண்டியனுக்கு, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா அதிமுகலேருந்து யாராவது பிரச்சாரம் பண்ணுவாங்களா?
ம்.
ஒரு ஒருங்கிணைப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை போச்சுன்னா பெரிய குழப்பமா இருக்குங்க. இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு, வெளியே தெரியல, அது வெளியே தெரியல.
ம், ம், ம்.
இதுதான் ஒரு ஒரு பெரிய லெவல்ல குழப்பமா இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்களை கைகள் விட்டார் எடப்பாடிங்கிற மிகப்பெரிய அந்த ஒரு டாக் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்ஹ்ம்.
பிஜேபிட்ட கொடுத்துட்டாரு, பிஜேபி தான் இனிமே டிடிவியும் ஓபிஎஸ்டையும் பேச போறாங்க அப்படின்னா இப்ப அதிமுக தலைவர்கள் அங்க என்ன பண்ண போறாங்க?
ஓகே.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கையில ஆரம்பிச்சு நீங்க மதுரை, தேனி, விருதுநகர் வரைக்கும் அப்படியே தென் மாவட்டங்கள் போகுதுங்க.
ம். ம்.
என்ன அவங்களுடைய கே அவங்களுடைய அரசியல் என்ன பண்ண போறாங்க? நீங்க டிடிவி இருக்கிற தொகுதி பக்கத்து தொகுதியா இருக்கும், இவரு நிப்பாரு, யாரு உதயகுமார் நிப்பாரு, என்ன பண்ணுவாரு?
ம், ம்.
இந்த மாதிரி குழப்பம் இருக்கு. டிடிவிக்கு பிரச்சாரம் போறதுக்கு அதிமுக காரங்க பண்ணுவாங்களா இல்லையா? பிஜேபி மட்டும் பண்ணுமா? இப்படி ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
இதுதான் இன்னைக்கு அதாவது அதிமுக வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுது பிஜேபி, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி.
ஓ! ம், ம்.
ஏன்னா இந்த தேர்தலில் வெற்றிங்கிறது அதிமுக தான் முக்கியம், பிஜேபிக்கு இல்லை.
ம்.
பிஜேபிக்கு பார்லிமெண்ட் தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு முக்கியம். ஸோ என்ன நினைக்கிறேன், என்ன குழப்பமா இருந்தால் நம்மளுக்கு என்ன இருக்கு, நம்ம கட்சியை ஸ்ட்ராங் பண்ணு, நீ ஒரு நாற்பது சீட்டு வாங்கு, நம்ம ஆளுங்களெல்லாம் நிப்பாட்டு, அந்த குழப்பத்தெல்லாம் விட்டுரு.
ம், ம். ம்.
ஒவ்வொருத்தரும் கேண்டிடேட் போட்டு ஒரு நின்றுச்சுன்னா நாற்பது நாற்பது தொகுதி நின்றுச்சுன்னா பிஜேபிக்கு ஒரு பெரிய பலம் தானேங்க.
ம்.
அடுத்த ஸ்டேஜில் வளர்ந்துருச்சுன்னு தானே அர்த்தம். நீங்க ஒன்று ரெண்டு பார்த்துக்கிட்டு இருந்த பிஜேபி நாற்பது ஐம்பது வாங்கிடுச்சுன்னா, ஸோ அதனால் எடப்பாடி வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்காரே ஒழிய பிஜேபியுடைய சூழ்ச்சியை வந்து போய் கிட்டத்தட்ட போய் லாக் ஆயிட்டார் அவர்.
ம். ஓ!
ஆமா ஹக்கீம், பெரிய லாக்ல இருக்காரு.
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தென் மாவட்டங்கள்ல அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கா? இல்ல தன்னுடைய பகுதி அல்லது தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்டது பகுதியில மட்டும் தான் அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அவர் தான் டிஃபென்ஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னா, இப்ப தென் மாவட்டங்களினுடைய அ இருப்பு ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுதுல்ல?
நூறு சதவீதங்க. அதாவது எடப்பாடியோட ஈகோ என்னன்னா, அண்ணாமலையும் அவரும் ஒரே கம்யூனிட்டி, ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
ம். ம். ம்.
சரி, அவர் நம்மளுடைய வளர்ச்சி அவர் வளர வளர அண்ணாமலை வளர வளர நம்மளுக்கு வீக் ஆகுங்கிறது தான்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி எல்லாம் ஒரு காலகட்டத்தில் உசுப்பேத்தி விட்டாங்க எடப்பாடியை. அதுதான் கடைசியில் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் முட்டிக்கிச்சு. பட் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாங்க. எடப்பாடி அண்ணாமலையும் முட்டிக்கிச்சு.
ம். ம்.
அண்ணாமலையை வந்து நீக்கி ஆகணும்னு டிமாண்ட் பண்ணாரு, நீக்கிட்டாங்க.
ம்.
இது மிகப்பெரிய வந்து பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய, இப்போ சமீபத்தில் எடுக்கப்பட்டதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்லாதது கிட்டத்தட்ட மூணு நாலு சதவீதம் பிஜேபிக்கான வாக்குகள் குறையுது.
ஓ!
புரியுதுங்களா? இதுதான். ஆனால் நீ அது தலைவராக கொண்டாந்துருக்கிற நயினார் நாகேந்திரன் மிகப்பெரிய தென் மாவட்டங்களில் செல்வாக்கான ஆளா compare to T T V, compare to O P S, அதில் அவர் இருப்பாரா?
ம். ம். ம்.
இல்லை. ஒரு தொகுதியில் இருக்கலாங்க, அந்த தொகுதி பக்கத்து பக்கத்து தொகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் வேணா இருக்கலாம், என்ன அவ்வளோதான்.
ஓகே. ம், ம். ம், ம், ம்.
பட் தூத்துக்குடி, என்ன தென்காசி, விருதுநகர், இந்த சைடு ராமநாதபுரம், இங்கெல்லாம் அவரால் இருக்க முடியாது.
ம். ம்.
அதுதான் அது தேவையில்லாம ஒரு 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 என்ன சொல்றது, ராங் கால்குலேஷன். நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே. இவரு இவரு ப்ரூவ்டு லீடரும் கிடையாதுல்ல சார். இப்ப அண்ணாமலை அவர்கள் கொங்குல வந்து இருந்தாரு. அ நாடாளுமன்ற தேர்தல்ல நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. சட்டமன்ற தேர்தல்லயும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க கொங்குல. இப்போ ரா நயினாருக்கு குடுத்திருக்காங்க. அவரு சவுத் டிஸ்ட்ரிக்ட்ட சார்ந்தவரு. பட் ஆனா சவுத்ல அவர் வந்து பெருசா ப்ரூவ் பண்ணவும் இல்ல. அப்ப எப்படி சார் அது?
நூறு சதவீதம் அதுதான் சொல்றேன் நான். இது வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை தான் போகுது.
ம். ம், ம்.
நீங்கள் தென் மாவட்டங்களை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு எடப்பாடி சொல்லி அவரால் தென் மாவட்டங்களால் என்ன ஓட் பேங்க் அவரால் எடுக்க முடியும்? திருப்பியும் போய் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் முன்னிலைப்படுத்தி இவர் பின்னாடி நின்னுக்குவார்.
ம், ம். ம், ம்.
அப்பதான் சரியா இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி சசிகலாட்ட நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்க அவங்க. நீங்கள் அதிமுக விட்டுருங்க, நீங்கள் எங்களுக்காக அது பண்ணி கொடுங்க எல்லாம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ம். ம்ஹ்ம்.
அதுதான் சொல்றேன், ரொம்ப முன்னாடியே இந்த கூட்டணின்னு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திட்டார் எடப்பாடி.
ஓ!
ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஒரு கார்னர் பண்ணி அவரை கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. ஏங்க இதெல்லாம் பேசி முடிக்காம நீங்க எப்படி நீங்க போய் நிக்க போறீங்க?
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன்ல நீங்க என்ன ஆக போகுது?
ம்.
யார் யாருக்கு பிரிப்பீங்க?
ம்.
அந்த அந்த டிடிவிக்கு நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா? பிஜேபி மட்டும் பண்ணுமா?
ம்.
இப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்குதா இல்லையா?
ம், ம்.
எடப்பாடி இதை விளக்கம் சொல்லி தானே ஆகணும்.
ம்.
ஏன்னா டேரிங்கா சொல்றாரு. யாரு? நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? அவங்க ஆரம்பத்திலேருந்து என்டிஏ கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
இதுக்கு பிஜேபி இது ஏடிஎம்கே எடப்பாடி ஒரு வார்த்தை பேசலையே, ஏன் நத்தம் விஸ்வநாதன் கூட இந்த வார்த்தை பேசலையே.
ம். ஆமா. ம்.
அப்பனா எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
ம். ம், ம், ம்.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகக்கு நாளுக்கு நாள் ப்ளஸ் ஆகிட்டு இருக்கு, அவ்வளவுதான். வெளியே ஒரு மீடியால ஒரு டீம் வந்து என்ன பண்றாங்க, பயங்கரமா இருக்கு பிஜேபியும் ஏடிஎம்கே கூட்டணி.
ம், ம்.
ஆனா உள்ளுக்குள்ள பெரிய ஓட்டை விழுந்துகிட்டே இருக்குது.
ம், ம்.
வேணா பாருங்க, நம்ம பார்க்க தான் போறோம், நம்ம பேசுவோம் கண்டிப்பா. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, கண்டிப்பா பேசுவோம்.
நிச்சயமா. இபிஎஸ் சம்பந்தமா வாயே திறக்கலையே சார். இப்போ அவரும் ஊர்ஜிதப்படுத்திட்டாரு, என்டிஏல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குறைஞ்சபட்சம் திரு இபிஎஸ் அவர்கள் ஒரு நிபந்தனையாக வச்சிருக்கலாம். இவங்க எல்லாம் இருக்கும்போது நான் வரமாட்டேன், இவங்களையும் தூக்குங்க, அண்ணாமலை எப்படி தூக்குனீங்களோ டிடிவியும் ஓபிஎஸ் தூக்குங்கன்னு சொன்னா கூட அவர் வந்து சேர்ந்தது ஒரு லாஜிக் இருக்குன்னு இருக்கலாம். இப்போ அவரு சேரவும் செஞ்சுட்டாரு, அப்படி நாங்க இருக்க கூட்டணியில நாங்க அவரை சேர்த்துக்கவும் மாட்டோம்ன்றாரு. அது அதன் பிறகு இப்ப இதுக்கு மறுப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா என்ன குழப்பத்துல சார் போயிட்டு இருக்கு?
இல்ல இல்ல, அவருக்கு வந்து அதிமுகவில் வந்துடாதீங்க, என்னுடைய பதவிக்கு எந்த ஆபத்து இல்லாம பாத்துக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஆளுங்கட்சி ஆகுறாரா இல்லையா தெரியல. அதிமுக பொதுச் செயலாளருங்கிற அந்த பதவியை விட்டுறக்கூடாதுங்கிறது எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
ம்.
ஏன்னா ஒரு நல்லெண்ணத்துல இருந்திருந்தால் இருக்கிறார் என்றால் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு பேசுறது இல்லையோ, அவர் பேசலைங்க, ஒரு கமிட்டியை போடுங்க அதிமுகல,
ம்ஹும். ம். ம்.
தென் மாவட்டங்களில் உள்ள முக்கியமான ஆட்களை கூப்பிட்டு பேசுங்க.
ஓகே.
என்ன டிமாண்ட், உங்க டிமாண்ட் என்ன? இல்லைப்பா சேர்க்கறதுக்கு வேலை இல்லை, நம்ம எப்படி நிக்க போறீங்க நீங்க சொல்லுங்க. இதை மாதிரி பேசலாம்ல.
ம்.
பிஜேபி பார்த்துக்கிட்டோம் பிஜேபி பார்த்துக்கிட்டோம்னா பிஜேபிக்கு என்ன இருக்கு?
ம், ம். ம்.
வெற்றிங்கிறது உங்களுக்கு தானே தேவை.
ஓகே.
பிஜேபி எதுக்கு பார்த்துக்கணும்? இது ஆளுங்கட்சியா இருக்கு.
ம், ம்.
பிஜேபி போன ட்ரிப்பு ஆளுங்கட்சியா இருந்து திமுக தோத்துருச்சு, இந்த முறையாவது பிடிக்கும், ஆட்சியை பிடிக்கும். அவங்களுக்கு போன ட்ரிப்பு நாலு எம்எல்ஏ, இந்த ட்ரிப்பு எட்டு எம்எல்ஏ கிடைக்கணும்னு அந்த ஒரு கனவு தாண்டி வேற என்ன இருக்கு பிஜேபிக்கு?
ம்.
உங்களுக்கு தான் தேவை அது. அதனால எடப்பாடி அவருக்கு சுயநலம் தான், பொதுச் செயலாளராக இருக்கணும்.
ம்.
அது அதிமுக வேற யாரும் இருந்துடக்கூடாது செகண்ட் லைன்ல.
ம்.
அதனால தான் அந்த பயம் தான் ஓபிஎஸ் மேல பயம், டிடிவி மேல பயம், சசிகலா மேல பயம், வேற என்ன பயம் இருக்கு?
ம், ம். ஓகே.
ஆமா,
நிச்சயமா சார். திமுக கூட்டணி எந்த அளவுக்கு இன்டாக்டா இருக்கு, தொடர் வெற்றியை பெற்றுட்டு இருக்கு. எல்லா பரந்துபட்ட தமிழகமும் அவங்களுடைய செல்வாக்கு வந்து உயர்ந்துட்டே இருக்கு. ஆனா மற்றொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி அவர்களால் எதிர்பார்க்கப்படக்கூடிய கட்சிகள் வந்து அஹ், அவங்க இன்னும் பரிதாப நிலையில இருக்காங்க. க- உட்கட்சி பூசல் வேற ஒரு பக்கம், இன்னொரு பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் அஹ், நடந்து கொண்டே இருக்குது. இன்னும் வரக்கூடிய நாட்களிலே என்ன மாதிரி இந்த கூட்டணி வந்து செயல்பட போகுது, அஹ், எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.